சாதியவாத கட்சிகளோடும் மதவாத கட்சிகளோடும் ஒருபோதும் கூட்டணி இல்லை அப்படின்னு திருமாவளவன் அடிக்கடி சொல்லிட்டே இருக்காரு. அப்ப அவரு எந்த சமூக மக்களுக்காக கட்சி நடத்துறாரு, அவர் கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்லாம் யார்? அடுத்தது அன்புமணி ராமதாஸை முடக்க நினைக்கும் கார்ப்பரேட் மாபியா. அடுத்ததாக திமுக கூட்டணியிலும் இடம் இல்லை, அதிமுக கூட்டணியிலும் இடம் இல்லை. ராமதாஸ் என்ன செய்ய போறார்? தனியாக போட்டியிட போறாரா? இதை பற்றி தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அடிக்கடி வந்து திருமாவளவன் மதவாத பிஜேபியோடும் சாதியவாத பாமகவோடும் ஒருபோதும் கூட்டணி கிடையாது, நாங்கள் அவங்க இருக்கிற எதிர் திசையில தான் இருப்போம் அப்படின்னு அறிக்கை விட்டுக்கிட்டே இருப்பார். எப்போவுமே ஒரு அடித்தட்டு மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர்கள் யாராக இருந்தாலும் அவங்கள வரவேற்கணும். ஏன்னா கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பின்தங்கி இருக்கக்கூடிய அந்த சமூக மக்களை முன்னேற்றி விடுவதன் மூலமாக ஒரு சமூகம் முன்னாடி வருது. ஆனால் அதே மாதிரி அடுத்த சமூகத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய தலைவர்களை சாதிய கட்சின்னு சொல்லும் போது நாம என்ன பண்றோம் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா திருமாவளவன் எந்த சமூக மக்களுக்காக கட்சி நடத்துறாரு, அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்லாம் எந்த சமூகத்தை சார்ந்தவங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, ஒரு கட்சி எந்த தொகுதிகளில் அதிகமாக போட்டியிடுது அப்படின்னு பார்த்தாலே அவங்கள யாரா மற்ற கட்சி நினைக்கிறாங்கன்னு நல்லாவே தெரியும். ஆனால் அவர் என்ன செய்வார்னா அடுத்த கட்சிகளை பார்த்து குறை சொல்லிகிட்டே இருப்பார். பொதுவாக பார்த்தீங்கன்னா திமுகவாக இருக்கட்டும் அல்லது அதிமுகவாக இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட கட்சியை சாதி கட்சின்னு அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த சமூக மக்கள் இவங்களை வந்து பகைச்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு வேற ஒரு ஆட்களை வச்சு தான் பேச வைப்பாங்க. இது ரொம்ப காலமாகவே நடக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பாமகவை திட்டி பேசணும்னா ஸ்டாலினோ இல்லை எடப்பாடியோ பேச மாட்டாங்க. அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய அதே சமூக அந்த வன்னிய அமைச்சர்களை வச்சு தான் பேச வைப்பாங்க. ஏன்னா அப்பதான் இந்த சொல்லுவாங்க இல்லையா, ஆடு நனையுது அப்படின்னு ஓனாய் அழுதுச்சான் அப்படின்னு. ஸோ அந்த சமூக மக்கள் மீது உங்களுக்கு பாசமும் கிடையாது, பற்றுதலும் கிடையாது. அந்த மக்கள் கோவப்பட்டாங்கன்னா நமக்கு ஓட்டு இல்லாமல் போயிருமே, அதனால என்ன பண்ணுவாங்கன்னா வேற ஆட்களை வச்சு பேச வைப்பாங்க. அதுக்கு பணம், காசு, பதவி எல்லாத்தையும் கொடுத்து அழகு பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் என்ன பண்றாருன்னா பிற சமூக மக்களுக்கு போராடக்கூடிய கட்சியை பார்த்து இவங்க சாதி கட்சின்னு சொல்றாங்க. ஏன்னா பாமக ஆரம்பிச்ச காலத்துல அவங்க பொதுச் செயலாளர் பதவி, பொருளாளர் பதவியை பிற சமூக மக்களுக்கு தான் கொடுத்துட்டு வராங்க. அதே மாதிரி முதல் முதல் மத்திய அமைச்சர் பதவி கிடைச்சப்ப கூட அவங்க தலித் தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய போராட்டங்கள்ல எல்லா சமூக மக்களுக்கும் போராடி தான் கட்சியை வளர்க்கணும்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த கட்சி வளர்ந்துட்டா பின்னாடி மற்ற கட்சிகளுக்கு இடைஞ்சலா இருக்கும்னு சொல்லி ஆரம்ப காலத்துல இருந்து அவங்க சாதிய வட்டத்திலே அடக்குனாங்க. ஏன்னா ஒரு சமூக மக்கள் அவங்கள உயர்த்தி பிடிக்கிறாங்க, வேற சமூக மக்கள் வரல அப்படின்றதுக்காக அந்த சமூக மக்கள் அவங்க கைவிடலை. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு பர்சன்ட் ஓட்டு தமிழகம் முழுவதும் வச்சிருக்கிறாங்க.
இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் ஒவ்வொரு தொகுதியிலும் ஓட்டு வச்சுருக்காங்க. ஸோ அந்த சமூக மக்கள் ஓட்டு வேணுன்றதுனால தான் அவங்கள அனுசரித்து ரெண்டு கட்சியும் போகுது. ஆனால் மற்ற கட்சிகளை வச்சு சாதி கட்சி சாதி கட்சின்னு பேச வச்சு யார் கூடயும் கூட்டணி வச்சிடக்கூடாது, அவங்க மேலே வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த வன்னிய சமூக மக்கள் பார்த்தீங்கன்னா அடிப்படையிலேயே ஏழை மக்கள், ஒன்று விவசாயிகளாக இருப்பாங்க, இல்லைன்னா கூலி தொழிலாளர்களாக இருப்பாங்க. அவங்க வந்து மிக உயர்ந்த பதவிகள் இல்லை. அதனால் இந்த சமூக மக்கள் படிப்பறிவு இல்லாமல் அடிமை தலையிலே இருந்தால் தான் நம்ம ஆள முடியும்னு நினைக்கிறதுனால தான் சில கட்சிகள் வந்து அவங்கள வந்து உயர்ந்த ஒரு நிலைக்கு வரவிடாமல் தடுக்கிறாங்க. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அங்கே போட்டியிட்டு அவங்க மேலே வர முடியாமல் தடுக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு முறை பார்த்தீங்கன்னா அவர் மத்திய அமைச்சராக இருந்தபோது ஒன் not eight திட்டம் கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லை, ரயில்வே இதில் வந்து அவங்களுக்கு அமைச்சர் பதவி கிடைச்சப்போ நிறைய சீர்திருத்தம் கொண்டு வந்தாங்க. அந்த சேலம் கோட்டம் கூட அவங்க முயற்சியில் அமைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லை, சித்த மருத்துவம் தாம்பரத்தில் வந்ததும் அவங்க முயற்சி தான். இப்போ இருக்கக்கூடிய மதுரை எய்ம்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா அன்புமணி இருக்க பீரியடில் தான் பர்மிஷன் கொடுத்தாங்க. ஸோ நிறைய முயற்சிகள் கொண்டு வரும்போது அந்த சமூக மக்களுடைய தொடர்ச்சியான தலைவராக அவர் வந்துடக்கூடாது அப்படின்றனால நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா கார்பரேட் மாமியா பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா நமக்கு நல்லாவே தெரியும், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு முக்கியமான வேலை நடக்கணும்னா அங்கே நிறைய புரோக்கர்ஸ் இருப்பாங்க. நீங்கள் வாங்க, என்ன கவனிங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் நான் பண்ணித்தரேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் மத்திய அமைச்சரில் கூட அமைச்சரவை யார் இருக்கணும்னு சொல்லிட்டு கார்பரேட் கம்பெனி தான் முடிவு எடுக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், காங்கிரஸ் கவர்மெண்ட்ல எல்லாம் நீரா ராடியா, அம்பானி இவங்கெல்லாம் முக்கியமான துறைகள்லாம் வந்து இவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ அன்புமணி அன்புமணி இருக்கும்போது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சிகரெட்டை வந்து பேன் பண்ண சொல்லிட்டு முக்கியமாக போராடினதுனால அடுத்து திரும்பி இவர் வந்துட்டாருன்னா நமக்கெல்லாம் நிறைய பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு தான் அவர் ரெண்டாவது முறை தனியாக ஒரு எம்பி ஜெயிச்சப்ப கூட பதவி கொடுக்க விடாமல் அந்த கார்பரேட் கம்பெனியெல்லாம் தடுத்துட்டாங்க. ஏன்னா நிதி கொடுக்குறவங்க அவங்க தான், அவங்க பேச்சு தான் கேட்பாங்க. ஏன்னா அவர் வந்து தமிழ்நாட்டில் மாற்றம் முன்னேற்றம் சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து முதல்ல கல்வியும் மருத்துவத்தையும் இலவசமாக கொடுப்பேன்னு சொன்னார். நல்லா பாருங்க, தமிழ்நாட்டில் மருத்துவம் பிரைவேட் ஹாஸ்பிட்டலும் எஜுகேஷன் நடத்துறது யார்? அப்போ அவங்களுக்கு வரக்கூடிய பணத்தை வந்து இல்லாமல் போனால் என்ன பண்ணுவாங்க? அவங்க முதல் தடை. அடுத்ததை பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு இடுபொருட்களை இலவசமாக கொடுப்பேன்னு சொன்னாங்க. அப்போ தனியார் உர கம்பெனிகளை என்ன பண்ணுவாங்க, நம்ம உரமெல்லாம் விற்க முடியாது, அதுக்கு அவங்க பிளான் பண்ணுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா போதை கஞ்சா ஒழிப்பேன்னு சொல்கிறாரு, முதல் கையெழுத்து போட்டு மதுக்கடைகளை மூடுவேன்னு சொல்கிறாங்க. அப்போ தனியார் மதுபான ஆலைகள் நடத்தக்கூடியவங்களாம் என்ன நினைப்பாங்க, இவங்க வந்தால் நம்ம தொழிலுக்கே ஆபத்து. ஏன்னா ஒரு சாதாரண மெடிக்கல் ஷாப்பு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாயை போட்டு பத்து ரூபா சம்பாதிக்க நினைப்பாங்க. அரசியல்வாதிகள் ஒரு ரூபாயை போட்டு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்காது, விடுவாங்களா? ஸோ இந்த மாதிரியான கார்பரேட் கம்பெனி தான் பதவிகளே வரவிட மாட்டாங்க. இந்த கட்சிகள் வளரும்னு நினச்சா இந்த மாதிரி சில்லற தலைவர்களை வச்சுட்டு எதிர்த்து அறிக்கை விட்டு அவங்கள முடக்க நினைப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமதாஸ் வந்து மிகப்பெரிய போராளி தான். ஆனால் இப்போ அவர் பார்த்தீங்கன்னா அதிமுகவுலையும் போக முடியல, திமுகவுலையும் போக முடியல. இப்போ தனியாக நிற்பாங்க அப்படின்னா ஏற்கனவே தெரியும், தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அன்புமணிக்கு முன்னாடி போயிட்டாங்க. ஸோ அவங்க தொகுதியில் வந்து ஒரு முப்பதாயிரம் ஓட்டு இருக்குன்னா ராமதாஸ் தனியாக நின்னார்னா அஞ்சாயிரம் ஓட்டு கூட கிடைக்காது. ஸோ அது மிகப்பெரிய ஒரு அசிங்கம், அவருடைய அரசியல் வாழ்க்கையை முடிவுக்கு வந்துடும். அதனால் மேக்சிமம் அவங்க தனியாக நிற்க மாட்டாங்க. விஜய் போட போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவருடைய மரியாதைக்கு விஜய் வந்து ரெக்வஸ்ட் கிடைக்காது. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று BJB கூட்டணியில் ஒரு கௌரவமான தொகுதிகள் என்னுடைய ஆதரவாளர் கொடுங்க, அதில் நிற்கிறோன்னு நினைப்பாங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா நிச்சயமாக தேர்தலை புறக்கணிச்சுட்டு மௌனமாக இருப்பாங்க. ஸோ அதுதான் நடக்க போகுது. ஸோ இந்த தேர்தலில் அன்புமணிக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. நிச்சயமாக அவங்க அதிகப்படியான இருபதுலேருந்து இருபத்தஞ்சி எம்எல்ஏ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு சொல்கிறாங்க.